நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை பெருகவே பெருக செய்வார். நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை பெருகவே பெருக செய்வார். நிச்சயமாகவே, நிச்சயமாகவே, நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை பெருகவே பெருக செய்வார். ஆபிரகாம் சாராளை அவர் ஆசீர்வதித்தவர். இன்று முதல் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் சாராளை அவர் ஆசீர்வதித்தவர். இன்று முதல் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்குள் சந்தோஷமாய் எப்பொழுதும் இருந்தால் நித்தம் வாழ்வில் சமாதானமே. கர்த்தருக்குள் சந்தோஷமாய் எப்பொழுதும் இருந்தால் நித்தம் வாழ்வில் சமாதானமே. நிச்சயமாகவே, நிச்சயமாகவே, நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை பெருகவே பெருக செய்வார். ஈசாக்கு ரெபெக்காளை ஆசீர்வதித்தவர். இன்று முதல் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஈசாக்கு ரெபெக்காளை ஆசீர்வதித்தவர். இன்று முதல் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்குள் பயந்து அவர் வழிகளில் நடந்தால் என்றும் நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தருக்குள் பயந்து அவர் வழிகளில் நடந்தால் என்றும் நீங்கள் பாக்கியவான்கள். நிச்சயமாகவே, நிச்சயமாகவே, நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை பெருகவே பெருக செய்வார்.